குருவே சரணம், குருவே துணை. பரிகார ஜோதிட ஆய்வாளர் Suvamaaveeran. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் நடைபெற இருக்கின்ற குரு பகவானுடைய பெயர்ச்சியானது ரிஷபராசியில் பயணம் செய்ய போகிறார். வியாழ வட்டம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது குரு பகவான் ஸ்திர ராசிகளாகிய rishabham, சிம்மம், தனுசு, கும்பம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்யக்கூடிய வருடங்கள் குரு வளையம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடங்களுக்கு அதிக சுப பலனை தரக்கூடிய கிரகம். பொதுவாக குரு பகவான் எந்த ஒரு ராசியையும் எந்த ஒரு கெடுபலனையும் தரமாட்டார் அப்படிங்கிறது நம்ம உறுதியாக சொல்ல முடியும். குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியையும், ஏழாம் பார்வையாக விருச்சக ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியையும் பார்க்கிறாரு. அதே போல இந்த குரு பெயர்ச்சியால் மேஷ ராசிக்காரர்களுக்கும் கடகராசிக்காரர்களுக்கும் நல்ல ராஜயோகமும் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். mesham. மேஷ ராசிக்கு இரண்டாம் வீடு வாக்குஸ்தானம், ஜென்ம குரு ராமர் வனத்தில் என்பார்கள். மேஷ ராசிக்காரர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதத்தில் நிகழப்போகும் குரு பெயர்ச்சி மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு தரப்போகிறது. குடும்பத்தில் முழு மகிழ்ச்சியும் குதூகலத்தையும் ஏற்படுத்தப் போகிறார் குரு பகவான். வேலைக்காக குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் குடும்பத்தோடு ஒன்று சேர்வார்கள். பொருளாதாரத்தில் மேன்மை கிடைக்கும். பணம் பல வழிகளில் இருந்து வரப்போகிறது. நோய்கள் நீங்கும், ஆரோக்கியம் அதிகரிக்கும், மனநிலை உடல்நிலை நல்ல மாறுதல் ஏற்படும். ராகு ராசியை விட்டு விலகிவிட்டார். குருவும் குடும்பஸ்தானத்திற்கு வரப்போகிறார். கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனைகள் தீரும். தனக்காரகன் தனஸ்தானத்திற்கு வருவதனால் பண வருமானம் கொட்டும். நல்ல வேலை கிடைக்கும். துன்பங்கள் நீங்கி நன்மைகள் நிறைய கிடைக்கும். சகல சௌபாகியமும் கிடைக்கக்கூடியது இந்த குரு பெயர்ச்சி மேஷராசிக்காரர்களுக்கு. kadagam. சந்திரனை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களே, உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு வரப்போகிறார் குரு பகவான். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு வரப்போகும் குருவினுடைய பயணத்தால் நீங்கள் தொழிலில் லாபம், வருமானம் என்று மனநிறைவை அடைய முடியும். மன அழுத்தம் நீங்கி தைரியம், தன்னம்பிக்கை மிகவும் அதிகமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் வியாபாரம், தொழில் செய்யும் முதலீடு செய்யக்கூடிய முதலாளிகள் அனைவருக்கும் லாபமும் செழிப்பும் அதிகரிக்கும். குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானம், குடும்பஸ்தானம், கலஸ்தரஸ்தானத்தின் மீது விழுகிறது. குடும்ப சூழ்நிலைகள் குதூகலமாக இருக்கும். பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள் ஏற்படும். பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். குரு பகவான் நிறைய லாபத்தை தரப்போகிறார். கடந்த கால சிக்கல்கள் நீங்க போகிறது. மேலும் நன்மைகள் நடக்க சென்னை பாடியிலுள்ள திருவல்லீஸ்வரர் ஆலயத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் குரு பகவானை வணங்கலாம். நன்மையே நடக்கும், நல்லதே நடக்கும். கன்னிராசி. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னிராசி அன்பர்களே, அஷ்டம குருவினால் படாத பாடுபட்ட நீங்கள் இந்த ஆண்டு கஷ்டங்களிலிருந்து வெளியேறப் போகிறீர்கள். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். நிறைய நன்மைகள் நடைபெறும். பதவியில் முன்னேற்றம், குடும்பத்தில் சந்தோஷம், மிகப்பெரிய நல்ல யோகமான பலன்கள் பெறப்போகிறது. குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு கிடைப்பதால் கோடி கோடியாக செல்வம் தேடி வரப்போகிறது. அதிர்ஷ்டகரமான காலகட்டம் என்பதனால் நீங்கள் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுங்கள் என்ற அடிப்படையில் இந்த ஒரு வருடத்தில் நீங்கள் வைத்திருந்த அனைத்து முயற்சிகளையும் புதிய முயற்சிகளையும் நீங்கள் கையில் எடுத்து வெற்றியடையலாம். சுபிக்ஷம் ஏற்படும். உங்கள் குடும்பத்தில் சந்தோஷமும் முழுமையாக ஏற்படும். வீடு மகிழ்ச்சியாக இருக்கும். உங்கள் மனம் மகிழ்ச்சியாக உற்சாகத்துடன் இருக்கும்.
ஒரு திங்கட்கிழமையில் திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வழிபடுவது மேலும் நன்மை தரும்.
விருச்சக ராசிக்கார அன்பர்களே, குரு பகவான் ஏழாம் வீட்டிற்குள் வரப்போகிறார். ஏழாம் இடம் கலஸ்திரஸ்தானம், நன்மையை கொடுக்கும் ஸ்தானம். திருமண பாக்கியம் கைகூடி வரும். திருமணம் நடைபெறும். ஏழாம் வீட்டிலிருந்து குரு பகவான் நேரடியாக பார்வையிடுவதால் கணவன் மனைவி இடையே ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் ஒற்றுமைகள் நிலவும். குரு பகவான் நேர்மறை எண்ணங்களை அதிகரிப்பார். கஷ்டங்கள் பிரச்சனைகளிலிருந்து உங்களை விடுவிக்கப் போகிறார். அமாவாசை நாட்களில் திருநங்கைகளுக்கு உதவி செய்யலாம். வயதானவர்களுக்கு தேவையான பொருட்களை வியாழக்கிழமைகளில் வாங்கி கொடுக்கலாம். கொண்டைக்கடலை தானம் தர நன்மைகள் மேலும் உங்களுக்கு அதிகரிக்கும். வாழ்க வளமுடன். மகர ராசிக்கார அன்பர்களே, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவான் அமரப்போவதால் உங்கள் ராசிக்கு குருவின் அருட்பார்வை கிடைப்பதால் தொட்டது துலங்கும். புதிய முயற்சிகள் வெற்றியடையும். ஏழரை சனியால் சிரமப்பட்டு வருகிறீர்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முதல் ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்கு குரு பகவான் வந்து உங்களுக்கு யோகத்தை தருகிறார். வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கும். திருமணம், குழந்தை பேறு போன்ற சுப விஷயங்கள் நடைபெறும். நினைத்த காரியம் வெற்றிகரமாக நடைபெறும். வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். அரசு வேலை செய்பவர்களுக்கு ப்ரமோஷன் கூடிய இடமாற்றம் கிடைக்கும். குழந்தை பாக்கியத்திற்கு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெளிநாடு யோகம் தருவார் கண்டிப்பாக குரு பகவான். தினமும் சூரிய நமஸ்காரம் செய்வது மிகவும் மேலானது. வாழ்க வளமுடன்.